நாங்கள் ஒரு திருநங்கைங்க. என் பேர் வந்து ஆயிஷா ஃபாத்திமா. இப்போ இங்கே எல்லாம் எதுக்கு கூடியிருக்கோம்னு கேள்வி கேட்டிங்கனாக்க, ஜல்லிக்கட்டு நடக்கணுங்க, அதுக்காகத்தான் மெயினாக வந்து கூடியிருக்கோம். ஜாதி, மதம், இன, மொழி எதுவுமே பாராமல் வந்து இத்தனை பேர் கூடியிருக்கோம். யாருமே இங்கே வந்த கூட்டம்லாம் காசு கொடுத்து வந்த கூட்டம் இல்லை. அனைவருமே சமூக நல வலைத்தளங்கள் மூலமாக கூட்டப்பட்ட கூட்டம் மட்டும்தான். நம்மளுடைய பாரம்பரியத்தை ஒவ்வொன்றா அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டவே வந்து அவங்களுடைய கைக்குள்ள கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள், இளைஞர்களை விழித்துக் கொள்ளுங்கள். விழித்துக் கொண்டோம். இனியும் எங்களுடைய தாய் மண்ணையும் தாய் மாட்டையும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். ஒரு பொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்களுடைய உயிர் கடைசி மூச்சு வரையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். நாங்க வந்து 2 நாள் ஆச்சுங்க, எனக்கு ஒரே காய்ச்சல், ஃபீவர். அப்படி இருந்தும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் நான் விட்டு கொடுக்கணும்? என்னுடைய தமிழை ஏன் நான் விட்டு கொடுக்கணும்? நாங்க ஒரு விவசாய குடும்பங்க. இதுல இருக்கிறதெல்லாம் மெயினான முக்காவாசி கஷ்டம் எங்களுக்கு தெரியும். எங்களை கேளுங்க, நாங்க சொல்றோம். அதாவது வந்து நாங்க சேத்துல கால் வச்சா தான் நீங்க சோத்துல கை வைக்க முடியுங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? நாங்க வந்து ஏர் மாட்டுல ஏர் உளுந்தாகத்தான் வந்து இப்ப வந்து மாட்டுல ஏர் உழுகிறோம். அந்த மாடே இல்லைன்னு ஆகி போச்சு. அந்த மாட்டை எல்லாத்தையுமே வந்து நாட்டு மாட்டை எல்லாத்தையுமே வந்து அப்படி எக்ஸ்போர்ட் பண்ணி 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 அவனுங்களோட இது பண்ணிட்டு ஜெர்சி மாடை இறக்கிடுறானுங்க. அது வந்து வேலைக்கு ஆகாது. அதுக்கு அடுத்து வந்து இப்ப வந்து டிராக்டர்னு சொல்லிட்டு தொழில்நுட்ப இது வந்து டிராக்டரை உருவாக்குனாங்க. அந்த டிராக்டருக்கு நம்ம அடுத்தவன்ட்ட கையேந்தி நின்றோம். ஐயோ வேகமாகுதே சீக்கிரமாகுதே வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெட்ரோலுக்கு அடுத்தவன்ட்ட கையேந்தி நிக்கிறோம். அப்புறம் ஒவ்வொன்றும் கையேந்தி கையேந்தி அடுத்த நாட்டுக்காரன்ட்ட அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு அடுத்தவன்ட்ட நிற்போம். அம்மா தாயேன்னு பிச்சை, நம்ம உரிமையை தட்டி கழிச்சுட்டு அடுத்தவன்ட்ட அம்மா தாயேன்னு பிச்சை பிச்சை கேட்டு நிற்போம். நம்மளை வந்து அடிமையாவே நாங்க இப்படித்தான், நீங்க ஏத்தீங்களா அதை ஏத்தீங்களா அப்ப இதையும் ஏத்துக்கங்கன்றுவாங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அவங்க வழிக்கு குமரசாமி குமரசாமின்னு அவங்க வழிக்கு போய்கிட்டு இருக்க கூடாது. இனி நம்ம விழித்துக் கொள்ள வேண்டும். நம்மளுடைய நாட்டை நம்மளுடைய மாட்டை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, தெருநாயி வந்து வீட்டுல இருக்க நாயெல்லாம் வந்து தெருநாய் ஆயிடுச்சு. எல்லார் வீட்லயும் பப்பி நாய் இருக்குது. எல்லார் வீட்லயும் வந்து போண்டா கோழி தான் இருக்குது. நம்மளுடைய நாட்டுக்கோழி எங்கேயுமே இல்லை. இருக்கிறது எல்லாமே அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை நம்ம உருவாக்கணும். நாங்க உருவாக்கிட்டு இருக்கோம். எங்க வீட்டுல எல்லாம் முதல்ல 200 மாடு இருந்துச்சு. எவ்வளவு நாட்டு மாடு மட்டும் 200 மாடு இருந்துச்சு. எங்க வீட்டுல 20 மாடு கூட இல்லை. ஏன்? இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? விவசாயம் பண்ண முடியல. விவசாயம் ஏன் பண்ண முடியல? இந்த மாட்டை வந்து எக்ஸ்போர்ட் ஆகி எக்ஸ்போர்ட் ஆகி அப்படி எல்லாத்தையும் கடத்திக்கிட்டே இருக்கிறான். எங்களுக்கு வறுமை வாட்டுது. நாங்க அப்படி தலை விரிச்சு ஆகுது. எல்லாத்துலயுமே கலப்படங்க, எல்லாத்துலயுமே கலப்படம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கலப்படம் வந்து மாடுகள்லாம் மடிந்து செத்துருச்சு. முன்ன இருந்த நாட்டு மாடும் இப்ப இருந்த நாட்டு மாடுக்கும் முதல்ல இருந்தது. அப்ப முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல திமிழ் அப்படி கொழுக்கு முழுக்குன்னு அப்படி இருக்கும். அதை அடக்க முடியாது. அதையவே அடக்கியிருக்கான்னா அப்ப தமிழ எவ்வளவு பெரிய வீரன். அதவே அடக்கியிருக்கான்னா அப்ப தமிழ் எவ்வளவு பெரிய வீரன். அந்த அந்த அத அதே மாதிரி எங்க அப்பா அந்த மாட்டை அடக்கியிருக்காங்க. அந்த வழியில வந்து நான் அந்த மாட்டை அடக்கியிருக்கிறேன். எனக்கு வயசு வந்து 30க்கு மேல ஆகி போச்சு. அந்த மாட்டை நான் அடக்கியிருக்கேன், எங்க அப்பா அடக்கியிருக்காங்க. இனி அடுத்து வர தலைமுறைக்கு வந்து தெரியாம போயிடும் இப்படின்னு ஒண்ணு இருந்துச்சா அப்படின்னு அடுத்தவன்ட்ட எல்லாத்தையுமே கையேந்தி கையேந்தி அடுத்தவன்ட்ட நிக்க போயிருவோம். இனிமேல் வேண்டாம், நிக்க மாட்டோம். எங்களுடைய உரிமை எங்களுக்கு வேணும். ஏன்டா பீட்டாங்கிறவன் யாருடா? பீட்டாங்கிறவன் 4 வாரத்தை தமிழ் பேச தெரியுமா? உனக்கு தமிழ் பேச தெரியுமா? பீட்டாண்டாக்க உனக்கு 4 வார்த்தை நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உடம்புக்குலாம் நல்லா இருக்கான்னு ஒரு 4 வார்த்தை கேட்க முடியுமா? எவனே தெரியாது. ஐயோ ஒரு உயிரினத்தை வந்து பாதுகாத்துக்கிறேன்டா, சரி ஐயோ பாவமே, நம்ம இல்லாட்டியும் நம்ம அவனுக்கு ஒரு வேலை கொடுத்து அவன் பாதுகாக்கிறானே, நம்ம எந்த நல்ல எண்ணத்துல கொடுத்தோம் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஐயோ விலங்குகள் அழிஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணத்துல சரிப்பா நீ வந்து எடுத்து பாதுகாத்துக்கொள்ளு, இப்ப வர்ற உலகத்துல வந்து காலத்துல வந்து அவன் பெத்த அப்பா அம்மாவை பார்க்க முடியல, அதனால நீ எடுத்து நடத்துன்னு சொல்லிட்டு அவனுக்கு எடுத்து உரிமையை கொடுத்தோம். அவன் என்ன செஞ்சுட்டான், ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையும் கடிச்சிருவான். எல்லாத்தையும் சேர்த்து கடிச்சு கடைசியில் நம்மளையும் சேர்ந்து கடிச்சிருவான். இதுக்கு மட்டும் நீங்க துணை போகவே போகாதீங்க. அந்த நாட்டுல அப்பெல்லாம் அப்ப அந்த காலத்துல எல்லாம் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த ஊட்ட சத்து இப்ப எல்லாமே கலப்படம், எல்லா இதுலயுமே கலப்படம் வந்துருச்சு. இப்ப அதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளும் பலகீனமாகி, அந்த மாடு முதல்ல இருந்த மாடு பாத்தீங்கன்னா 6 அடிக்கு நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கும். இப்ப அந்த மாடு அந்த புல்லுகளை திண்டு இப்ப அந்த மாடும் பலகீனமாகி நம்மளையும் பலகீனமாக்கிட்டான். அடுத்து வந்து அவனுடைய கைக்குள்ள ஒவ்வொன்னா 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 அவனுடைய கைக்குள்ள கொண்டு போக ஆரம்பிப்பான். இதை விட்டே கொடுக்க கூடாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு நம்ம இதை விட்டு கொடுத்தா நாளைக்கு இன்னொன்னு கேட்பான். இன்னைக்கு பொங்கல் பண்டிகையில இருந்து எடுத்தான், நாளைக்கு ரம்ஜான்ல இருந்து எடுப்பான், அடுத்த நாள் கிறிஸ்துமஸ் எடுப்பான். இப்படி ஒவ்வொருத்தவனா எடுத்துக்கிட்டு போயிட்டாக்க நான் சொல்றதாண்டா ஆட்சின்னு சொல்லிட்டு கடைசியில ஆங்கிலேய ஆட்சியை கொண்டே வந்துருவானுங்க. ஆங்கிலேய ஆட்சியை கொண்டே வந்துருவானுங்க. இது ஜனநாயக அரசா? சரி, ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேளுங்க. நீங்க அரசியல்வாதிகள் தானே, அரசியல்வாதிகள் நீங்க அரசியல் பண்ணுனா நாங்க ரோட்டுக்கு வர்றோம். ஸ்கூல்ல இருந்து நாங்க ஏன் காலேஜ்ல இருந்து ரோட்டுக்கு வர்றோம். நீங்க போங்க காலேஜுக்கு, நாங்க போற சட்டசபைக்கு. இதுதான் கரெக்ட். ஏன்னா உங்களுக்கு தெரியல எவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ண முடியும், எவ்வளவு தூரங்க நாங்க எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியும். நாங்களும் மனுஷன்தான், பொறுக்கிற அளவுக்கு தான் பொறுப்போம். எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு ஒரு வார்த்தை, ஒருத்தன் கொட்ட கொட்ட குனிவானா, அப்பா வலிக்குதுப்பா, சமமா நிப்பான். ஒருத்தன் கொட்டுவான், டக்குன்னு குனிவான், அப்பா வலிக்குதுப்பா தாங்கடா மகனே, கொட்டுவான். அடுத்த மறுக்க இன்னும் கொஞ்சம் குனிவான், அப்பா வலிக்குதுப்பா தாங்கடா மகனே, இன்னும் கொஞ்சம் குனிவான். கொட்ட கொட்ட குனிஞ்சா அப்படி காலில் பிடிப்பான், அப்பா இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுப்பா, இப்ப பொழுங்கி எழுடா மகனேன்னு சொல்லிட்டு 2 காலுக்கு இடையில அவனுடைய தலையை முட்டி இப்படி தூக்கி விடுவானாமா. அதுதான் வந்து ஒருத்தன் குனிறானேன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடாது, ஒருத்தன் பணிஞ்சு போனா அவனை தூக்கி துணிஞ்சு விடுறதுக்கு தான் அவன் தூக்கி குனிவான். அது
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MKR theatre.
ஜல்லிக்கட்டு வருதுங்கிற கதை வேணும், புலி வருது புலி வருதுங்கிற கதை வேணாம். இதோ இங்க வந்து விட்டார், இதோ அங்க வந்து விட்டார், இதோ இங்க வந்து விட்டார். கடைசியில இல்லைங்க ஆட்சியை வந்து அவங்க அவங்க இது பண்றாங்க, நாங்க என்னங்க பண்ண முடியுங்கிற இது வேணாம். அப்புறம் என்னத்துக்கு நீங்க இருக்கீங்க? விளைவிக்கங்க. உங்களால முடியலன்னா நீங்க விளைவிக்கங்க பதவியில இருந்து. அந்த பதவியை இளைஞரன் எங்களுக்கு கொடுங்க, நாங்க ஏற்று நடத்துறோம். உங்களால முடிஞ்சா போராடுங்க, முடியலன்னா விட்டுரு சாமி, நாங்க போராடுறோம். ஒண்ணு நீ படு அல்லது நான் படுக்கிறேன், ஒண்ணு தான் படு அல்லது தள்ளி படு, ரெண்டுமே நான் பண்ண மாட்டேங்கிற கதை ஆகவே ஆகாது. சரியா? ஒண்ணு நீ போய் பாராளுமன்றத்துல பேசி எங்களுக்காக, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொல்லி செல்வி ஜெயலலிதா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மறைந்தாங்க. ஆனா அந்த வழியை அப்படியே பின்பற்றி நடக்கிறோம்னு சொல்லி சொன்னீங்க. மக்களால் நான், அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் கேளுங்க. மக்களால் நானா நாங்க ஓட்டு போட்டு எல்லாத்துக்கும் சேர்த்தவங்க நீங்க. மக்களால் நான் முதலமைச்சர், மக்களுக்காகவே நான். அப்ப மக்களுக்காக தானே இவ்வளவு பேர் உட்காந்து மக்களுக்காகவே நான் சொல்றீங்களே. மக்கள் எல்லாம் இங்க ரோட்டுக்கு வந்துட்டோம், நீ ஏன் வீட்டுல இருக்கிற? வாங்க நீங்கள் ரோட்டுக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்க ஆதரவு கொடுத்தா தானங்க நாங்க போவோம். நீங்களும் ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு அரசியல்வாதி வந்தீங்களா? அப்ப எல்லாம் பேசி வச்சுக்கிட்டு சதி நடத்துறீங்களா? இப்ப பேசி வச்சுக்கிட்டு சதி ஒரு ஆளு ரெண்டு ஆளுனாச்சும் வந்து உங்களுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன். ஈரோட்டுல ஒரு அரசியல்வாதி கூட இல்லையா? ஓட்டு கேட்டு வரீங்க. தண்ணீர் பஞ்சத்தை விட்டு கொடுத்தோம், காவேரியை விட்டு கொடுத்தோம். இப்ப என்னடாக்கா பாலம் கட்டுறானமா புதுசா என்னமோ கேரளாவுல, அதை விட்டு ஒவ்வொன்னையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து சோத்துக்கு நாளைக்கு வந்து நாங்க சேத்துல கால் வச்சாதான் நீங்க சோத்துல கையை வைக்க முடியும். நாளைக்கு சோத்துக்கு வந்து கல்லத்தான் திங்கணும். எல்லா விஷயத்திலும் எல்லாத்துலயும் கலப்படம் கலப்படம் கலப்படம். நாங்க எங்க தான் போறது? கடைசியில 100 இருந்ததை 50 ஆக்கிட்டீங்க, 50 இருந்ததை 25 ஆக்கிருங்க, 25 இருந்ததை மக்களே இல்லாம ஆக்கிடலான்னு உங்களுக்கு முடிவா? சொல்லுங்க. நாங்க எங்க தான் நாங்க வந்து யாரையும் குத்தல, புலமல்ல, லஞ்சம் வாங்கல, பொய் சொல்லல, புறம் பேசல. எங்களுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம். எங்களை பொறுத்த வரையும் தான் பார்ப்போம். இதுக்கு மேல பொங்கி எழுந்தோன்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு சும்மா நீ 10 பேர்த்த அரெஸ்ட் பண்றியா, நாளைக்கு நாங்க 100 பேர் வருவோம். 100 பேர்த்த அரெஸ்ட் பண்றியா, நாளைக்கு நாங்க 10,000 பேர் வருவோம். 10,000 பேர்த்த அரெஸ்ட் பண்றியா, நாளைக்கு நாங்க 1,00,000 பேரா வருவோம்டா. உன்னால என்ன பண்ண முடியும்? அரெஸ்ட் பண்ணிட்டே இரு. நீ தான் தூண்டி விடுற. நாங்க கம்முன்னு இருந்தோம். சும்மா இருக்க சங்க சுரண்டி விட்டா நான் ஆண்டி எப்பங்கிற கதையா? நாங்க பாட்டுக்கு அமைதியா வீட்டுல நானு சோசியல் சர்வீஸ் சமூக நலத்துறையில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வீட்டுல நான் பாட்டுக்கு வேலைக்கு போறேன், வீட்டுக்கு போறேன், நான் பாட்டுக்கு இருந்தேன். என்னைய நீ தூண்டி விட்ட. நைட்டு 2 மணி படுத்தேன், கொஞ்சம் டிவியை போட்டு பார்க்கலாண்டு பார்த்தேன். புதிய தலைமுறை அங்க இங்க எல்லா நியூஸ் சேனல் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வஉசி பார்க்க சொல்லலாட்டியும் எல்லா இடத்தையும் சொல்லி வந்து நீங்க டிவியில வந்து பப்ளிசிட்டி பண்ணீங்க. அதை பார்த்து என்னால பொறுக்க முடியல, அழுது. நேற்று நைட்டு 2 மணி 3 மணிக்கெல்லாம் சேலை கட்டிட்டு மறுபடியும் நான் இங்க வந்தேன். பணியோட பணியா இருந்தேன். 2 நாளாச்சு. எனக்கு காய்ச்சல், சளி, இருமல், மழையே இடியே வந்தாலும் இடிஞ்சே போனாலும் எங்களுடைய வாடி வாசல் திறக்கும் வரை எங்களுடைய வீட்டு வாசலை திறக்கவே மாட்டோம். பீட்டா பீட்டா, நீ எல்லாம் நாயே, மனுஷனாடா நீ? சோத்துல உப்பு தான் போட்டு திங்கிறியா? சோத்துல உப்பு போட்டு திங்கிறியா? தமிழன், அதாவது வந்து தமிழுக்கு வார்த்தை அர்த்தமே தெரியாது. நீ தமிழர்களுடைய பாரம்பரியத்தை எதுக்கு நீ கெடுக்கிற? இப்ப ஏதோ ஒண்ணு இது எனக்கு தெரியும், இதை நான் தெரிஞ்சிருந்தா இப்ப நான் வந்து வர்றேன். இப்ப இது எனக்கு முழுசா தெரிஞ்சுக்கிட்டு இதுல நான் வந்து போராடணும். போராடுனா முள்ள பிடிச்சாலும் முழுசா பிடிக்கணும். அதான்டா தமிழே. உங்களை பார்க்க சொல்ல லேசா ஓ அப்படி உடனே அப்படின்ட்டு போயிருவீங்க. நாங்க அப்படி கிடையாதுடா. முள்ள பிடிச்சாலும் முழுசா பிடிக்கணும். முதல்ல எல்லாம் வந்து அந்த உரம் போடுவாங்க விவசாயிங்க, உழுதுட்டு உரம் போடுறதுக்கு பதிலாக அந்த மாட்டு சாணத்தை போடுவாங்க. அதுல இருக்க புழு வந்து ஊறி அதோடைய விதைகளை நல்லா விதைய வைக்கும். இப்போ அப்படி கிடையாது. அதே சாணத்தை போட்டாலும் கூட அதுல அவங்க புல்லுல திங்கிறதுக்கு பதிலாக அந்த நூரியா அது இதுன்னு சொல்லி அதுல வந்து கலப்படம் பண்றதுனால அந்த மாட்டு சாணம் கூட இன்னைக்கு வந்து பொய்த்து போயிடுச்சு. எல்லாருமே இப்ப எல்லாமே பொய்த்து போயிருச்சு. இந்த இங்க இந்த அங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்க வந்து பொய் காமிக்கிறது வேண்டாம். இனிமேல் நாங்க விழித்து கொண்டோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கை விடுக்கிறோம். இன்று நாங்கள், நாளை நீங்கள். நாங்கள் தீவிரவாதி ஆகிறதும் நாங்கள் நல்லவராகிறதும் கெட்டவராகிறதும் உங்கள் கையில். நாங்கள் வந்து போராடுறோம். நாங்க யாரையும் வந்து அடிக்கல, குத்தல, உடைக்கல, எதுவுமே பண்ணல. நியாயமான வழியில போராடுறோம். எத்தனை மக்கள் இங்க பாருங்க, எத்தனை மக்கள் பாருங்க, சுத்தி பாருங்க, அவ்வளவு மக்கள். எல்லாத்தையுமே வீட்டுல குழந்தைங்களை விட்டுட்டு வந்தவங்க, புருஷனை விட்டுட்டு வந்தவங்க, பொண்டாட்டியை விட்டுட்டு வந்தவங்க, எத்தனை பேர் கதறோம். ஏன் உனக்கு மனசு இறகலையா? இறகலையா? நீ மனுஷன் தானா? தமிழனா இருந்தா அடுத்த நாட்டுல இருந்து வர்றான், அடுத்த நாட்டுல இருந்து வர்றான். தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே எல்லாருமே நம்ம ஆதரவு இருப்போம். ஐயோ பாவம், அம்மா பாவம், ஏய் இவன் பாவம்டா, நல்ல பையன் அப்படின்னு சொல்லி ஆதரவு இருப்போம். ஆனா அவன் நம்மளுக்கு என்ன செஞ்சுறான்? இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பானா, படுக்க பாய் கேட்டா போட்டு படுக்க பொண்டாட்டி கேட்பானா. அந்த கதையா ஆகி போச்சுங்க இன்னைக்கு நம்மளுக்கு. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுனத கதையா நம்மளுக்கு ஆகி போச்சு. சரிங்களா? அதனால நம்ம விடக்கூடாது. இனிமேல் நாங்க விடமாட்டோம். முழித்து கொண்டோம், விழித்து கொண்டோம், எச்சரிக்கிறோம். இன்னும் ஒரே ஒரு தினங்களில் வரவில்லை என்றால் சுப்ரீம் கோர்ட்டையும் அதுக்கு மேல் எங்கெங்க இருக்கிறதோ அத்தனையும் நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணுவோம். எங்களுடைய எமோஷன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பொறுத்து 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 வந்திருக்கிறோம். வேண்டாம், எங்களை எல்லாம் சீண்டிட்டேன்னு வச்சுக்கோங்க. தமிழே வேண்டாம், எச்சரிக்கிறோம். குடியரசு தினத்தை வந்து நாங்க வந்து அறக்கம்பத்துக்கு கொடியை கட்டி நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம். இது ஜனநாயக நாடு இல்லம்போ. அடுத்து நீங்க அதிகமா எங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, நீங்க கொடுத்த ஆதார் கார்டு இருக்கு பாரு, கீழே போடுவோம். இங்க கொடுத்த ஓட்டர் ஐடி இருக்கு பாரு, ஓட்டர் ஐடி இருக்கா, கீழே போட்டுருவோம். இங்க கொடுத்தீங்க பாத்தியா பேங்க் விசிட்டிங் கார்டு, பேங்க்ல தான் போய் நிக்கணும், அதையும் கீழே போட்டுருவோம். நீங்க கொடுத்தீங்க பாரு லைசன்ஸ், அதையும் கீழே போட்டுருவோம். நீங்க கொடுத்தீங்க பாரு பேங்க் கார்டு, அதையும் கீழே போட்டு மிதிப்போண்டா. நீங்க இதை செஞ்சீங்கனாக்கா இல்லைன்னா நாங்க இப்படித்தான்டா செய்வோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் MKR theatre.